ஒரு உயிர் இவ்வுலகில் பிறந்தவுடனே முக்கியமான நிகழ்வொன்றும் துவங்குகின்றது, போராட்டம். ஜனனத்திற்கு பிறகு ஒரு உயிர் வாழ்வதற்காக போராடும் நிலை உருவாகிறது. சில சமயம் தமது லட்சியத்தை எட்டுவதற்காக போராட வேண்டியிருக்கலாம். சில சமயம் அடைந்த வெற்றியை காப்பதற்கு போராட வேண்டியிருக்கலாம். ஆனால் இவற்றில் பொதுவான அம்சம் ஒன்றும் அடங்கும். உயிர்கள் போராடும் வேளையில் சவால்களை எதிர்கொள்ளும். <laughs> வீரனாக வேண்டுமெனில் ஒருவர் தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டும். நீந்த பழக வேண்டுமெனில் பெரும் அலைகளை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். வாழ்வில் இலக்கை அடைய வேண்டுமெனில் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு முன்னேறுகிறவர் யாரோ அவரே தனது லட்சிய நிலையை நிச்சயம் அடைகின்றார். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், கர்மங்களை ஆற்றுகின்ற வரையில் வாழ்வென்பது தொடரும். கடினங்கள் அனைத்தையும் மறந்து போராடுவதை தொடருங்கள். மனதில் பேரன்பு பொங்க கூறுவோம். ராதா ராதா.